அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று எந்தெந்த ஊர் நாடகம் போகுதுன்னு பார்க்கலாம். 26/9/2024, 24 வியாழக்கிழமை, புரட்டாசி 10. ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம், ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம், மானந்தல், மானந்தல் வை மேல்மலையனூர், மேல்மலையனூர். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், நடைபெறும் இடம் மரக்காணம், மரக்காணம் வை திண்டிவனம், திண்டிவனம். அனைவரும் இரவு நேரங்களில் நாடகம் பார்க்க வரும் நண்பர்களுக்கு பார்த்து பொறுமையாக வரவும், ஹெல்மெட்டு அணிந்து கொண்டு வரவும். இரவு நேரத்தில் நாடகம் பார்க்க வரும் நண்பர்கள் ஹெல்மெட்டு கண்டிப்பாக அணிந்து கொண்டு வரவும். உங்கள் சேவைதான் எங்கள் சேவை. ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம், மானந்தல் வை மேல்மலையனூர். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், நடைபெறும் இடம் மரக்காணம் வை திண்டிவனம். அனைவரும் வருக, ஆதரவு தருக. இன்று கலைதேவி நாடக மன்றத்துக்கு ரஜினிமுருகன் டீ சூடாக ஆவி பறக்க சப்ளை ஆகும். அனைவரும் வருக, ஆதரவு தருக. நன்றி, பாய்.